இளைஞருக்கான அந்த குழந்தைக்கு கழகத்துடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இப்போது பெயர் சூட்டுகிறார் பெயர் சூட்டுள்ளார்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த பெயர் சூட்டலோடு இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. எப்போதுமே இந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிற போது பெயர் வைப்பதில் கூட ஒரு புது மாற்றத்தை பெரியார் இயக்கம் கொண்டு வந்தது. தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என்று இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நமக்கு உடன்பாடுதான். ஆனால் தமிழ் பெயராக மட்டும் இருந்தால் போதாது, தமிழர்களுடைய உணர்வை காட்டுகிற பெயராக இருக்க வேண்டும். திராவிடர் கழகத்தில் ஒரு தலை ஒருவர் இருந்தார். கந்தசாமி என்ற பெயரை இறையன் என்று மாற்றிக்கொண்டார். தன் துணைவியார் லட்சுமி என்ற பெயரை திருமகள் என்று மாற்றிக்கொண்டார். தமிழாகிவிட்டதே தவிர மதச்சார்பு அதிலிருந்து விலகவில்லை. எனவே பெயர் சூட்டுகிற போதும் பல தத்துவங்களை பின்பற்ற வேண்டியிருக்கிற நாம் இன்று தமிழர்களுக்கு மங்கி வருகிற போராட்ட குணத்தை உற்சாகப்படுத்துவதை போன்ற பெயர்களை சூட்ட வேண்டும் என்றுதான் கருதுகிறேன். அண்மை கால எடுத்துக்காட்டுகள் நமக்கு தமிழகத்தில் யாரும் கிடைக்கவில்லை. அதற்கான எடுத்துக்காட்டு ஈழத்தில் தான் நமக்கு கிடைக்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும், ஒரு பெண் குழந்தைக்கு என்று தேடுகிற போது கூட நமக்கு அப்படிப்பட்ட எடுத்துக்காட்டுகள் முன்னால் இருக்கிறது என்ற அடிப்படையில் தோழர் கோமதி, தோழர் காசிராஜன் ஆகியோருடைய பெண் குழந்தைக்கு ஈழ விடுதலை போரில் முதல் பலியான தோழர் மாலதி என்கிற அந்த பெண் புலியின் பெயரை மாலதி என்ற பெயரை சூட்டி மகிழ்கிறேன். அதெல்லாம் வேண்டியதில்லை எனக்கு.
தோழர்களே, குடியரசு நூல் வருவதற்கு தடைகளை பற்றியும் அதில் உள்ள செய்திகளை பற்றியும் நீண்டதொரு விளக்குரையாற்றுவதற்காக கழகத் தலைவர் கொளத்தூர் மணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.